மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி ஆகிய 4 தாலுகா பகுதிகளிலும் பம்பு செட்டு நீரை கொண்டு ஆண்டுதோறும் குறுவை சாகுபடி செய்வது வழக்கம். இந்த ஆண்டு மேட்டூரில் தண்ணீர் இல்லாததால் ஆற்று நீர் பாசன விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்யாவிட்டாலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டு 95,000 ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 90% நடவு பணிகள் முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் நெற்பயிர்களுக்கு தேவையான உரங்கள் தட்டுப்பாடின்றி விவசாயிகளுக்கு கிடைக்கும் வகையில் ஸ்பீக் நிறுவனத்திலிருந்து ரயில் மூலம் 750 matric ton urea, 250 matric ton DAP, 250 matric ton complex என மொத்தம் 1250 மெட்ரிக் டன் உரங்கள் மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தது. இதில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு urea 370 matric ton, DAP 192 matric ton, complex உரம் 250 மெட்ரிக் டன், இஞ்சி உரங்கள் தஞ்சாவூர், நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்கும் பிரித்து அனுப்பப்படுகிறது. ரயிலில் வந்த உரை மூட்டைகள் லாரிகள் மூலம் தேவையான பகுதி மக்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியினை மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் திரு சேகர் பார்வையிட்டார்.